ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம சூப்பரான ஒரு ரெசிபி தான். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நீர் உருண்டை தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சாஃப்டாக ஈஸியாகவும் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நீர் உருண்டைக்கு இந்த மெஷர்மெண்ட் கப்பு தான் எடுத்துருக்கிறேன். இதால் நான் 1.5 கப் அளவு அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் 3 மணி நேரம் அந்த அரிசியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இட்லி அரிசி தான் எடுத்துருக்கிறேன், புழுங்கல் அரிசி. நீங்களும் புழுங்கல் அரிசியை எடுத்துங்க. புழுங்கல் அரிசியில் செய்யும்போது நீர் உருண்டை ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் வரும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை மாவு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் மாவு அரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திக்காக அரைச்சிட்டேன். நீங்கள் தண்ணியாக கூட அரைச்சிங்க பரவாயில்ல, எப்படி வேணுமானாலும் அரைச்சிக்கலாம். நான் தண்ணி ஊற்றி தான் கலக்க போகிறேன். மாவில் ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் தண்ணி ஊற்றிக்குவேன் மாவில். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது என்னோடய மாவு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு சேர்த்த பிறகு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துக்கிட்டேன். நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா 2 காஞ்ச மிளகாய் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துக்கிட்டேன், பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்துருக்கிறேன் பொடுசாக. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் நறுக்கி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காய் எடுத்து துருவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே தண்ணியும் சேர்த்து கலக்கிக்கலாம் நல்லா அதை கூட. இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. நான் உப்பு சேர்த்தது உங்களுக்கு காட்டலை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாவை வந்து நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி எடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா அப்படியே திக்காக வர்ற அளவுக்கு, கெட்டியான மாவாக வர்ற அளவுக்கு நம்ம கிளறி எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துங்க. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா வரும். இதுதான் மாவோட பதம் நம்ம கிளற வேண்டியது.
இப்போ இந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துங்க, இல்லை உங்களுக்கு தேவையான சைஸு கூட நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு வேக வைக்க போகிறேன். நான் இட்லி பாத்திரம் வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இட்லி தட்டில் ஒரு துணியை போட்டு அதில் நம்ம உருண்டைகளை வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் எடுத்து அதில் நம்ம பிடிச்ச உருண்டை எல்லாத்தையும் அதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நம்ம 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உருண்டை நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள் உருண்டை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.